வெற்றிமாறன் சார் இளையராஜா சார் காம்பினேஷனில் வந்து சூப்பர் ஹிட் பாட்டு இது. தனுஷ் சாரும் அனன்யா பட் மேடமும் பாடின பாட்டு இது. இப்போவே உங்களுக்கு என்ன என்ன பாட்டுன்னு புரிஞ்சிருக்கும். அந்த பாட்டை தான் இன்னைக்கு பாட போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏத்தி வச்ச தீபம் ஒண்ணு எந்த சாமிகளும் பார்க்கலையே, சேர்த்து வச்ச கனவுகளை நிறைவேற்றி விட யாரும் இல்லையே. நிக்காத காலம் நேராக ஓடும், எப்போதும் மாறாது. எல்லாருக்கும் ஏற்றம் என்றேனும் கொடுக்கும், இல்லாம போகாது. நம்பிக்கை கொண்டார்க்கு நாளை உண்டு, நம் வாழ்வில் என்றென்றும் சந்தோஷம் பொங்கி வரும். கல்லான காடு உன்னோடு நடந்தா பூத்தாடும் பூவனமாகிடுமே. நீ போகும் பாத பூங்கால்களாலே உன்னான வழியாய் மாறிடுமே. ராசாவே உன்னாலே ஆகாசம் விடியும், லேசாக என் நெஞ்சம் பூக்கின்றதே. சொல்லாத மாயங்கள் உன்னால் நடக்குது, உன்னோட நடந்தா கல்லான காடு பூத்தாடும் பூவனமாகிடுமே, பூத்தாடும் பூவனமாகிடுமே. நன்றி.